நற்கருணையில் வழங்கினார். எனவேதான் யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 56வது வசனம், யாராவது பைபிள் கொண்டு வந்தீங்கன்னா எடுத்து வாசிங்க. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 56வது வசனத்தில் இயேசு சொல்லுகின்றார், என்னை உண்பவன் என்னிலும் நான் அவனிலும் வாழ்கின்றேன். என்னை உண்பவன் என்னிலும் நான் அவனிலும் வாழ்கின்றேன் என்று சொல்லுகின்றார். நம்மோடு வாழ்வதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததனுடைய ஒரே ஒரு நோக்கம் இதுதான். அதிசயங்களை செய்வதற்காக அல்ல, இறந்தவர்களை உயிர் பெறச் செய்வதற்காக அல்ல, நோய்களை சுகமாக்குவதற்காக அல்ல. அதெல்லாம் இயேசுவால் செய்ய முடியும். ஆனால் இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததனுடைய ஒரே ஒரு நோக்கம், எனக்கு என் மக்களோடு தங்கி வாழ வேண்டும். இதுதான் லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சக்கேயுவை பார்த்து இயேசு சொன்னார், சக்கேயுவே வேகம் இறங்கி வா, எனக்கு எனக்கு என்ன சொன்னார்? எனக்கு யார் சொல்லுவா? எனக்கு சக்கேயுவை வேகம் இறங்கி வா, எனக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும், எனக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று இயேசு சக்கேயுவை பார்த்து எவ்வளவு அருமையாக சொன்னார். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார், உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன். உலகம் முடியும் வரை என்னாலும் நம்மோடு இருப்பதற்காக இயேசு என்ன செய்தார் தெரியுமா? ரா உணவின் போது அப்பத்தை எடுத்து, இது என் உடல், வாங்கி உண்ணுங்கள், இது என் இரத்தம், வாங்கி பருகுங்கள் என்று சொல்லி நம்மோடு இருப்பதற்காகத்தான் இயேசு தன்னை நொறுக்கி நொறுக்கி சிலுவையில் ஆணிகளால் அறையப்படுவதற்கு விட்டு கொடுத்து நொறுக்கி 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 அதை அப்பமாக மாற்றி, தன் உடலை ஒரு அப்பமாக மாற்றி நமக்கு கொடுத்தான். Praise the Lord. Hallelujah, hallelujah. அப்ப இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததன் பிறந்ததனுடைய நோக்கம் தன்னை ஒரு அப்பமாக கொடுப்பதற்காக. இயேசு வீதி வீதியாக சென்று அந்த நற்கருணை பற்றி போதித்ததனுடைய காரணம் தன்னை ஒரு அப்பமாக கொடுப்பதற்காக. இயேசு கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வை சிந்தி ஜெபித்ததற்கு காரணம் தன்னை ஒரு அப்பமாக கொடுப்பதற்காக. இயேசு சிலுவையை சுமந்து சென்றதற்கு காரணம் தன்னை ஒரு அப்பமாக கொடுப்பதற்காக. இயேசு சிலுவையிலே ஆணிகளால் அறையப்பட தன்னை ஒப்பு கொடுத்ததற்கு காரணம் தன்னை ஒரு அப்பமாக நமக்கு கொடுத்து நம்மோடு வாழ்வதற்காக.
இயேசு தன் உயிரை நமக்காக கையளித்ததற்கு காரணம் அவர் நம்மோடு இருப்பதற்காக, தன்னையே ஒரு நற்கருணையாய் கொடுப்பதற்காகத்தான். இயேசு உயிர்த்தெழுந்ததும் தன்னையே ஒரு நற்கருணையாய் கொடுப்பதற்காகத்தான். எனவேதான் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு சீடர்களிடத்தில் சென்று அவர் அப்பத்தை பிட்டபோது அவருடைய கண்கள் திறந்தன, இயேசுவை கண்டு கொண்டார்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு திருப்பலியிலும் நம்மோடு இருப்பதற்காக நம் உடலில், நம் உள்ளத்தில், நம் வாழ்வில், நம் குடும்பத்தில், நம் வேதனையில், நம் துன்பத்தில், நம் நோய்களில், நம் பிரச்சனைகளில் நம்மோடு இருப்பதற்காக அவர் செய்தது தன்னையே அப்பமாக கொடுத்ததுதான். அப்படி தன்னையே அப்பமாக கொடுத்து கொண்டு இன்றும் நம்மோடு இருக்கின்ற கடவுள் தான் இயேசு. Praise the Lord. Hallelujah, hallelujah. இந்த நற்கருணை ஆண்டவரை உண்பவர்கள் அவரிலும் அவர் நம்மிலும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார். நம்மோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தெய்வம். நாம் அவருடைய அரியணையாக, நம்மை அவருடைய அரியணையாக ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். மீண்டும் நாம் அந்த ஏசாயா புஸ்தகத்திலே வாசிக்கின்றோம். அவர், ஆண்டவரே, நான் அசுத்த உதடுகளை கொண்டவன், அசுத்த உதடுகள் கொண்ட மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னபோது விண்ணிலிருந்து ஒரு தீக்கனல் இறங்கி வந்து அவருடைய நாவை தொட்டது. அந்த தீக்கனல் விண்ணிலிருந்து இறங்கி வந்து ஏசாயாவின் நாவை தொட்டு அவரை பரிசுத்தமாக்கி அந்த தீக்கனல் தான் திவ்ய நற்கருணை. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. அன்றைக்கு எப்படி ஏசாயாவின் நாவை தொட்டதோ, தொட்டு அவருடைய பரிசுத்தப்படுத்தியதோ, அதே தீக்கனல் தான் இந்த திவ்ய நற்கருணை, நம் நாவை தொடுகின்ற திவ்ய நற்கருணை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பேற்பட்ட மகிமையும் மகத்துவம் நிறைந்த அந்த அரியணையில் வீற்றிருக்கிற ஆண்டவர் இயேசுவை நாம் ஆராதித்தோம் என்றால், அவரை ஆராதிக்க ஆராதிக்க அவர் நம்மோடு இருக்கின்றார், அவர் நமக்குள்ளே இருக்கின்றார், அவர் நம்முடைய கடவுளாக இருக்கின்றார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆகவே அந்த அன்பு நேசர் நம்மோடு இருப்பதற்காக தன்னையே நற்கருணையில் வழங்கிய அந்த அன்பு நேசரை நாம் ஆராதித்தோம். அந்த இயேசு நம்மை சுகம் கொடுக்கின்ற கடவுள், நமக்கு எது வேண்டுமானாலும் செய்கின்ற கடவுள். என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவர். Praise the Lord. Hallelujah. எல்லாரும் வலதியை வைத்து படிங்க. யோவான் நற்செய்தி 14:14 சொல்லுங்க. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன். ஹalleluya, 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 ஹalleluya. அப்படி எழுந்து நிற்போம். எதை நாம் கேட்கப் போகின்றோம்? இன்று ஆண்டவர் இயேசுவிடத்தில் எதை நாம் கேட்கப் போகின்றோம்? கேளுங்க. நீங்கள் கேட்டதையெல்லாம் இயேசுவின் பெயரால் எதை கேட்டாலும் உங்களுக்கு அவர் தருவதற்காக வந்திருக்கின்றார். அவர் உங்களுக்கு தருவார், நிச்சயம் தருவார். நீங்கள் இன்றைக்கு பெற்று செல்வீர்கள். நீங்கள் வந்தபடி செல்லக்கூடியவர்கள் அல்ல, புதிய மனிதர்களாய், சுகம் பெற்ற மனிதர்களாய், அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றவர்களாக நீங்கள் செல்ல போறீங்க. ஆகவே சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுவதே எனது பாடலை பாடி ஆண்டவர் இயேசு தருகின்ற சுகத்தை, ஆண்டவர் இயேசு தருகின்ற விடுதலையை, ஆண்டவர் இயேசு தருகின்ற சமாதானத்தை, ஆண்டவர் இயேசு தருகின்ற மகிழ்ச்சியை நாம் இப்பொழுது பெற்றுச் செல்லுவோம். இனி ஒருபோதும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னவர் ஒருபோதும் ஒருபோதும் உங்களை துக்கம் உங்களை ஒருபோதும் பிடிக்காது, உங்களை பற்றி கொள்ளாது. அவருடைய மகிழ்ச்சி, அவருடைய சந்தோஷம், அவர் தருகின்ற ஆசீர்வாதம் தான் உங்களை நிரப்புமே தவிர துக்கங்கள் அல்ல. எனவேதான் இயேசு சொன்னார், என் மகளே மகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆகவே நம் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகின்ற அன்பு நேசர், நமக்கு சுகம் தரும் தெய்வம். அந்த சுகம் தரும் தெய்வத்தை மட்டும் ஆராதித்து கொண்டு சுகம் தரும் என்று சொல்லி அந்த பாடலை பாடி அவர் தருகின்ற சுகத்தை நாம் பெற்றுச் செல்லுவோம்.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
ஆமென், ஆமென்.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கு பாய்கின்றதே.
கண்கள் செவிவாய் ஆமென்.
இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கு பாய்கின்றதே.
கண்கள் செவிவாய்
உம் வல்லமையால் சுகமானே.
Thank you Jesus.
உம் வார்த்தையால் சுகமானே.
இயேசுவே நன்றி.
உம் தழும்புகளால் சுகமானே.
உம் தயவினால்,
உம் தயவினால் சுகமானே.
ஏசையா,
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
கூப்பிடு. ஏசையா,
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. உம் வல்லமையால் சுகமானே.
அப்பா, உம் வார்த்தையால்,
உம் வார்த்தையால் சுகமானே.
இயேசுவே உம் தழும்புகளால்,
உம் தழும்புகளால் சுகமானே.
உம் தயவினால்,
தயவினால் சுகமானே.
ஒப்பு கொடுங்க. முதுகு தண்டு, இதயம், மூளை, நரம்பு, ரத்தம் வல்லமை பாயட்டும். குடல், தோல், கணையம், இரைப்பை, வயிறு, சதையெங்கும் இயேசுவே உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களுக்குள், கைகால் நோய்களுக்குள், கைகால்களுக்குள் இறங்கட்டும், இறங்கட்டும். உம்முடைய பரிசுத்த வல்லமையால், உம்முடைய தழும்புகளால் இப்போதே இப்போதே சுகம் பெறுவார்களாக.
முதுகு தண்டு, இதயம்,
மூளை, நரம்பு, ரத்தம் வல்லமை பாய்கின்றதே. ஆமென், ஆமென். நல்லா வர.
முதுகு
தண்டு, இதயம், மூளை, நரம்பு, ரத்தம் வல்லமை பாய்கின்றதே. குடல், தோல், கணையம், இரைப்பை, வயிறு, சதையெங்கும் பாய்கின்றதே. குடல், தோல், கணையம், இரைப்பை, வயிறு, சதையெங்கும் பாய்கின்றதே.
ஏசையா
இரட்சகரே, சுகம் தரும் கரங்களை உயர்த்தி கூப்பிடுங்க ஏசையா.
என் தெய்வமே. ஏசையா, இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
கரங்களை உயர்த்தி கூப்பிடுங்க. நல்லா கூப்பிடுங்க. ஏசையா,
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. உம் வல்லமையால் சுகமானே.
உம் வார்த்தையால்,
உம் வார்த்தையால் சுகமானே.
உம் தழும்புகளால்,
உம் தழும்புகளால் சுகமானே.
உம் தயவினால்,
உம் தயவினால் சுகமானே.
கரங்களை தட்டி சுகம் பலன்,
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
இயேசுவே, இயேசுவே.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே.
வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
முட்டு ஈரல் மூட்டு கை கால் திசுக்கள் இயேசுவே, இந்த இடங்களில் இருக்கிற நோயின் மத்தியில உம்முடைய வல்லமை பரவட்டும். எலும்பு நரம்புகள் சிறு நீரகங்கள் சுவாசமெங்கும் அப்பா உம்முடைய சுகம் அளிக்கும் வல்லமை இப்போதை இப்போதை இறங்கி வந்து உன் பிள்ளைகளை சுகமாக்கும் ஐயா. சுகமாக்குங்க, சுகமாக்குங்க, தொட்டு சுகமாக்கும், தொட்டு சுகமாக்கும் ஐயா. ஒரு மகனும் மகளும் வெறுமனே போகாதவனும் சுகப்படுத்தும் இயேசுவே என்று சொல்லி தாகத்தோடு செபித்து பாடுவோமா?
முட்டு ஈரல் மூட்டு கை கால் திசுக்கள் வல்லமை பாய்கின்றதே.
கை கால் திசுக்கள் வல்லமை பாய்கின்றதே. ஆமென், ஆமென், ஆமென்.
முட்டு ஈரல் மூட்டு கை கால் வல்லமை பாய்கின்றதே.
கை கால் திசுக்கள் வல்லமை பாய்கின்றதே. எலும்பு நரம்புகள் சிறு நீரகங்கள் தலையெங்கும் பாய்கின்றதே.
எலும்பு தலையெங்கும் பாய்கின்றதே. எலும்பு
எலும்பு நரம்புகள் சிறு நீரகங்கள்
சிறு நீரகங்கள் தலையெங்கும் பாயின்றதே.
ஏசையா, கரங்களை உயர்த்து
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
இயேசுவே, இயேசுவே. கூப்பிடு, கூப்பிடு, நம்பிக்கையோடு கூப்பிடு.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
இயேசுவே என்று சொன்னால் போதும், அந்த ஒரு வார்த்தை போதும் உங்கள் வாழ்வில் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்க.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
ஐயா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே, உம் வல்லமையால் சுகமானே.
உம் வல்லமையா சுகமானே, உம் வார்த்தையா சுகமானே, உம் தழும்புகளால் சுகமானே, உம் தயவினால் சுகமானே.
அப்பா உம் வார்த்தையா இயேசுவே, உம் தழும்புகளால் இயேசுவே, உம் தயவினால். கரங்களை தட்டி சுகம் பலன்,
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே. வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
கற்பப்பை கட்டி காயங்கள் புண்கள் வல்லமை பாயட்டும். முடக்கு வாதங்கள் நுரையீரல்கள் சுவாசமெங்கும் இயேசுனுடைய சுகமளிக்கு வல்லமை பாயட்டும். கேன்சர் கட்டிகள் உடையட்டும். வயிற்றிருக்கிற அல்சர் வியாதிகள் நீங்கட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாய்மை நீங்கட்டும். இயேசுவே குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கவலையோடு வந்திருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதைங்க. மன நோய்கள் நீங்கட்டும், மன பாரங்கள் நீங்கட்டும், கட்டிகள் உடையட்டும். எல்லா கட்டிகளும், கேன்சர் கட்டிகள் முதல் சகல கட்டிகளும் என் இயேசுவின் நாமத்தில் இப்போதை உடைந்து உன் பிள்ளைகள் சுகம் பெறுவார்களாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, திருமண தடைகள் விலகட்டும், வேலை வாய்ப்புக்கான தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இப்போதை இறங்கட்டும். ஜீசஸ், இயேசுவே, வல்லமை, வல்லமை, வல்லமை அப்பா. அதிசயங்களும் அற்புதங்களும் செய்கின்ற வல்லமை இறங்கட்டும். உன் பிள்ளைகளை உச்சந்தலை உள்ளங்கால் வரை இயேசுவின் நாமத்தில் இப்போதை நிரப்புங்க, நிரப்புங்க. சிறுநீரக கோளாறுகள், நுரையீரல் சம்பந்தமான கோளாறுகள் நீங்கட்டும். கர்ப்பப்பையில் இருக்கின்ற கட்டிகள் உடையட்டும், தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில், நாமத்தில் இப்போதே, இப்போதே அப்பா பிதாவை, பிதாவை ஜெபிக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். வல்லமை இறங்கட்டும் ஐயா. உம்முடைய தெய்வீக சுகமலைக்கு வல்லமையா நிரப்புங்க.
கர்ப்பப்பை கட்டி காயங்கள் புண்கள் வல்லமை பாய்கின்றதே.
காயங்கள் புண்கள் பாய்கின்றதே. ஆமென். Thank you Jesus, thank you Jesus.
கர்ப்பப்பை கட்டி காயங்கள் புண்கள் வல்லமை பாய்கின்றதே. முடக்கு வாதங்கள் நுரையீரல்கள் சுவாசமெங்கும் பாய்கின்றதே.
முடக்கு வாதங்கள், நுரையீரல்கள் சுவாசமெங்கும் பாய்கின்றதே. ஆமென், ஆமென், ஆமென்.
முடக்கு வாதங்கள் நுரையீரல்கள் சுவாசமெங்கும் பாய்கின்றதே.
சுவாசமெங்கும் பாய்கின்ற. கரங்களை உயர்த்தி ஏசையா
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
கூப்பிடு, கூப்பிடுங்க. உங்களுக்கு வருகின்றவரை கூப்பிடுங்க. ஒரு அதிசயம் நடந்து விட்டது என்று நினைக்கின்றவரை கூப்பிடுங்க.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
ஏசையா,
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
இயேசுவே, ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். கூப்பிடு, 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 கூப்பிடு.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத. வல்லமை, வல்லமை, இயேசு வல்லமை ஆட்கொள்ளட்டும், நிரப்பட்டும். அதிசயங்களை செய்கின்ற வல்லமை, அற்புதங்களை செய்கின்ற வல்லமை இப்போது உங்களை ஆட்கொள்கின்றது, நிரப்புகின்றது.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
உச்சன உள்ளங்கால் வரை உங்களுக்குள் ஊடுருவி பாய்கின்றது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
நன்றி, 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 நன்றி. இயேசுவே, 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 அற்புதங்களை செய்பவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹalleluya, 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 ஹalleluya.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
உம் வார்த்தையால்
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
இயேசு வல்லமையால்,
உம் வல்லமையா சுகமானே, உம் வார்த்தையா சுகமானே, உம் தழும்புகளா சுகமானே, உம் தயவினா சுகமானே.
உம் வார்த்தையால், கரங்களை தட்டி, உம் தழும்புகளால், உம் தயவினால் சுகம் பலன்.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
நன்றியோடு கரங்களை தட்டி ஆமென், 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 ஆமென்.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
Jesus, Jesus, Jesus. Thank you, thank you, thank you. நன்றி அப்பா, உமக்கு நன்றி. சுகம் கொடுப்பவரை நன்றி.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே.
விடுதலை கொடுத்து கொண்டிருப்பவரை நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் இப்போது விடுதலை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் சுகம் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள்.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியா பரவி பாயுதே.
இயேசுவின் நாமத்தில் ஒரு அதிசயம் உங்களுக்காய் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் உங்களுக்காய் நடந்து கொண்டிருக்கிறது.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
நன்றி ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். இயேசுவே, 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 இயேசுவே.
ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே. ஏசையா இரட்சகரே, சுகம் தரும் என் தெய்வமே.
அப்படியே இரண்டு கரங்களை இதயத்தோடு சேர்த்து பிடிங்க. இரண்டு கரங்களை இதயத்தோடு சேர்த்து பிடிங்க. இயேசுவும் நானும், இயேசு எனக்குள் வந்திருக்கின்றார், என் பிரச்சனைக்குள் வந்திருக்கின்றார். இனி அது என்னுடைய பிரச்சனை இல்லை, அவருடைய பிரச்சனை. என் நோய்களுக்குள் வந்திருக்கின்றார், அது என்னுடையதல்ல, அது அவருடையது. ஒப்பு கொடுத்துருங்க. இனி நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். அவர் பார்த்து கொள்ளுவார். என் கடவுள் பார்த்து கொள்ளுகின்ற கடவுள் யெகோவா ஈரே, அவர் பார்த்து கொள்ளுவார். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. முழங்கால் படியிட்டு நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். மாண்புயர் கீதத்தை பாடும்.
முறைகள் பொழிவு பெருக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
திரியேக தேவன் வாழ்கவே. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளை நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவித்து உணர அருள் புரிய வேண்டும்படியாக என்றென்று வாழ்ந்தாட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணை.